வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 5 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு ஏற்கனவே அறிவித்ததுதான். அதாவது பெஞ்சல் புயல் கரை கடந்த அரபிக்கடல் வருவதுகிற காரணத்தினாலே அரபிக்கடல் பகுதியில் எச்சரிக்கை தேவை என்று சொல்லியிருந்தோம். அது அரபிக்கடலில் இறங்கி கடந்த சில நாட்களாக அரபிக்கடலில் கேரள கடலோரத்திற்கு அச்சுறுத்தலை கொடுத்து தற்பொழுது அந்த பெஞ்சல் புயலானது அதாவது சோமாலியா பகுதியை நோக்கி நகர தொடங்கி அரபிக்கடலோட லட்சத்தீவு பகுதியை விட்டு தாண்டி இருக்கிறது. ஆகவே லட்சத்தீவு பகுதியை விட்டு தாண்டி இருக்கிற காரணத்தினாலே காற்று என்பது அரபிக்கடலோட மத்திய பகுதியில் தான் வலுவாக இருக்கிறது. இதனால கேரளா, கர்நாடகா மற்றும் மாஹே போன்ற பகுதிகள் மீனவர்களுக்கு அச்சம் விலகியது, அதாவது அச்சுறுத்தல் விலகியது. இனிமேல் நீங்கள் கடலில் மீன் பிடிக்கலாம். கேரளா, கர்நாடகா மற்றும் மாஹே கடலோர மீனவர்கள் கடலில் மீன் பிடிக்கலாம். குமரி கடலையும் ஏற்கனவே சொல்லியாச்சு. அதே போல லட்சத்தீவுக்கு மேற்கு வடமேற்கேவும் வரக்கூடிய நாட்களில் லட்சத்தீவிற்கு மேற்கு தென்மேற்கேயும் செல்ல வேண்டாம். சோமாலிய கடற்பகுதி வரைக்கும் இது போய் சென்றுதான் செயலிழக்கும் என்பதனால லட்சத்தீவு பகுதிக்கு மேற்கே செல்ல வேண்டாம். லட்சத்தீவு பகுதிகளுக்கு கிழக்கே கேரளா லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில், குமரிமுனை லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில், லட்சத்தீவு கவரத்தி மற்றும் கர்நாடகா மாகே இடைப்பட்ட பகுதியில் மட்டும் நீங்கள் மீன்பிடியுங்கள். ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். ஆழ்கடலில் காற்று இருக்கிறது, ஆனால் காற்றோட திசை வட கிழக்கிலிருந்து வடக்கிலிருந்து வட மேற்கிலிருந்து வருகிறது. கிழக்கிலிருந்து இல்லாத காரணத்தினால் கிழக்கிலிருந்து வந்தாலும் வளிமண்டலத்தின் மேலடுக்கில் தான் வருகிறது. கடலை தொட்டோ கரையை தொட்டோ வரவில்லை வலிமையாக என்பதனால நீங்கள் அச்சப்பட வேண்டாம். அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் மீனவர்களுக்கு, தமிழ்நாட்டு மீனவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 10ஆம் தேதி வரை உங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. 9ஆம் தேதி வரை எடுத்துங்க, 10ஆம் தேதி கூட வேண்டாம். அதாவது வரக்கூடிய திங்கட்கிழமை வரை நீங்கள் கடலில் மீன்பிடிக்கலாம். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதி, இலங்கை சுற்றுவட்டார பகுதி, இலங்கை சுற்று வட்டார பகுதிக்கு கூட கொஞ்சம் கிழக்கு பகுதிக்கு வரக்கூடிய 9ஆம் தேதி அச்சுறுத்தல் இருக்கும். 8ஆம் தேதி வரை இலங்கை கிழக்கு பகுதிக்கு போகலாம், ஆழ்கடலுக்கு வேண்டாம். 8ஆம் தேதிக்கு மேல் ஆழ்கடலுக்கு வேண்டவே வேண்டாம். 8ஆம் தேதிக்கு மேல் ஆழ்கடலுக்கு வேண்டாம். 7ஆம் தேதி வரை ஆழ்கடலுக்கு போகலாம். 8ஆம் தேதி ஆழ்கடல் போவதை தவிர்த்து விடுங்கள். 9ஆம் தேதி வரை இலங்கை பகுதியை, இலங்கையோட சுற்றுவட்டார கடற்பகுதியில் இலங்கை மீனவர்கள் மீன்பிடிக்கலாம். ஆனால் 10ஆம் தேதி கடலுக்குள், 10ஆம் தேதி முதல் கடலுக்குள் இறங்க வேண்டாம். 9ஆம் தேதி முதல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரமும் மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி, குமரி கடல் பகுதியிலையும் நீங்கள் மீன் பிடிக்கலாம். உங்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் 10ஆம் தேதி இலங்கை நெருங்கும் புதிய காற்று சுழற்சி தாழ்வு பகுதி 11ஆம் தேதி மண்டலமாகி தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி அது தமிழ்நாட்டின் கரைக்கு வடகிழக்கு காற்றை கொண்டு வந்து குவிக்கும் என்பதனால தமிழ்நாட்டின் கரையோரத்தில் மீன்பிடிப்பது 10ஆம் தேதியிலிருந்து கடும் சவாலாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நடத்தக்கூடிய வெசல், அதாவது சரக்கு போக்குவரத்து, தோணி போக்குவரத்திற்கு ஆய்வறிக்கை. பொதுவாக 10ஆம் தேதி வரை உங்களுக்கும் எந்தவித அச்சுறுத்தலும் கிடையாது. தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, லட்சத்தீவு தூத்துக்குடி, தூத்துக்குடி மாலத்தீவு, மாலத்தீவு தூத்துக்குடி, மேலும் தூத்துக்குடி கொழும்பு, கொழும்பு தூத்துக்குடி ஆகிய 6 வழித்தடத்திலும் நீங்கள் சரக்கு போக்குவரத்தை 10ஆம் தேதி வரை நடத்தலாம். மிக வேகமாக 10ஆம் தேதிக்குள் நடத்தி முடித்து 10ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் நங்கூரமிட்டு விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். 11ஆம் தேதி வரக்கூடிய அடுத்த நிகழ்வு அது வட இலங்கை வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து இலங்கை கடந்தோ அல்லது செயலிழந்து மன்னார் வளைகுடா வழியாகவோ அது குமரிக்கடல் பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதனால 11ஆம் தேதியிலிருந்து நிகழ்வு மீண்டும் அச்சுறுத்தலை கொடுக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. இடையிடையே ஒரு ஒரு நாள் கேப் இருக்கலாம், அவ்வளவுதான். ஒரு நாளோ இரண்டு நாளோ இருந்தாலும் 11, 12, 13, 14 அச்சுறுத்தல் கொடுக்கும் காற்று இருக்கும். 15ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுத்து 16ஆம் தேதியிலிருந்து மீண்டும் அச்சுறுத்தல் காற்றலை கொடுக்கும். அது கிறிஸ்துமஸ் வரைக்கும் அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும். அடுத்தபடியாக கிறிஸ்துமஸுக்கு பிறகு டிசம்பர் இறுதி நாட்களிலும் அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே மழை இருக்காது இப்பொழுதைக்கு. காரணம், வளிமண்டல சுழற்சி மட்டும் ஆங்காங்கே மிதமான லேசான சற்று கனமான மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகபட்சமாக ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் 5 சென்டிமீட்டர் வரைக்கும், தமிழ்நாடு போல தான் இலங்கைக்கும் ஆங்காங்கே 5 சென்டிமீட்டர் வரைக்கும் பெரும்பாலான இடங்களை ஒதுக்கி கொட்டும். லேசான மழை மிதமான மழையாக இலங்கைக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 10ஆம் தேதி வரை இருந்து கொண்டுதான் இருக்கும் இலங்கைக்கும். 10ஆம் தேதிக்கு பிறகு இலங்கையில் இருந்து கொண்டிருக்கூடிய மழை 10ஆம் தேதிக்கு பிறகு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி தென் மாவட்டங்கள் வரைக்கும் மறைக்கும் நெருங்கி வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக தெரிகிறது. இதன் காரணமாக இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி நிகழ்வு கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரையை தொட்டு செயலிழந்து இலங்கை வழியாகவோ அல்லது இலங்கை கடற்பகுதியை ஒட்டி கொண்டோ, அதாவது சுற்றுவட்டார கடற்பகுதியை ஒட்டி கொண்டோ அது குமரி கடற்பகுதியை நோக்கி நகரும் என்பதனால கண்டிப்பாக மழைப்பொழிவு வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு பிறகு இலங்கையின் கிழக்கு பகுதியில் முதல்ல 10ஆம் தேதி தொடங்கும். 11ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடங்கும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால, இதை ஒட்டி தான் இலங்கை இருக்கிறது என்பதனால நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் 14ஆம் தேதி வரை கொடுக்க இருக்கிறது. இது மட்டுமல்ல நிகழ்வு, 14ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வு தான். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அதிகபட்சமாக மண்டலமாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறதே தவிர பெரிய அளவிலே பாதிப்பை கொடுக்காது. ஆனால் மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. அடுத்தபடியாக வருவது தான் அதிக மழைப்பொழிவை கொடுப்பது. வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை கண்டிப்பாக இலங்கைக்கு கொடுக்கும். ஏற்கனவே இலங்கை தமிழ் மக்கள் பகுதியில் கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு வீடுகளெல்லாம் மூழ்கடித்து சோக நிலைக்கு தள்ளிய அதுபோல் ஒரு நிகழ்வு உடனடியாக இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள் அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள் 16ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது ஏற்கனவே கொடுத்தது போல் இல்லாமல் தான், ஆனால் வரக்கூடிய நிகழ்வும் வலிமையானது தான். அதாவது வரக்கூடிய இலங்கையை பொறுத்த வரைக்கும் வலிமையானது தான் 11ஆம் தேதி வரக்கூடியது. ஆகவே அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். ஏற்கனவே பெய்தது போல் மழைப்பொழிவும் இருக்கிறது. ஆகவே அச்சப்படுத்துவதற்காக இந்த அறிக்கையை நாம் சமர்ப்பிக்கவில்லை. முன்னெச்சரிக்கை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த ஒரு வாரத்தில் நிறைய மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தடுத்து 2 நிகழ்வுகள் வந்து நிறைய நிறைய மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுக்கும். அதே போல கிறிஸ்துமஸுக்கு பிறகும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் 2 நிகழ்வு இலங்கை கடந்து தான் தமிழ்நாட்டுக்கு வரும்போல் தெரிகிறது. ஆகவே கண்டிப்பாக டிசம்பர் இறுதி நிகழ்வு இலங்கை கடந்து தென் தமிழ்நாட்டுக்கு வரும் என்பதனால நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள், துல்லியம் அறிந்திடுங்கள், முன்னெச்சரிக்கை பணியுடன் இருந்திடுங்கள். நன்றி.